Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற middle Class படத்தோட விமர்சனம். Middle Class முனிஷ்காந்த் தாங்க இதில் கதையின் நாயகர். அவருக்கு அப்படி சொன்னா கூட வேணாங்கிறாரு. நான் வந்து ஒரு பிரதான கதாபாத்திரம் அப்படி சொல்லுங்க, என்ன ஹீரோனோ கதை நாயகனோ கதாநாயகனோ சொல்லாதீங்க அப்படின்றாரு. உண்மையா அந்த பெருந்தன்மை. ஆனா அந்த படத்துல நம்மளை வந்து அப்படியே கட்டி போட்டுறாரு சில சீன்ஸ் எல்லாம் முனிஷ்காந்த். முனிஷ்காந்த் எப்படின்னா அவருடைய மனைவியா வர்ற சென்னை இருபத்தெட்டு விஜயலட்சுமி ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடிச்சிருக்கிறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு முழு நீள படத்துல நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து இந்த படம் தான் middle Class. உண்மையா அருமையான ஒரு கேரக்டர். முனிஷ்காந்தோட மனைவியா வராங்க. ரெண்டு குழந்தைகளுக்கு இவங்க ரெண்டு பேரும் தாய் தகப்பன். அதுல வந்து ஒரு பொண்ணு கிட்டத்தட்ட ஏஜ் அட்டன் பண்ணிடுச்சு, இல்லை அட்டன் பண்ண போகுதுங்கிற ரேஞ்சில் இருக்குது. இந்த ரெண்டு பேரும் ஒரு குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா இவர் ஒரு வாட்டர் பியூரிஃபையர் அந்த மிஷின் விற்கிற கம்பெனியில வேலையில இருக்கிறாரு. அங்க வந்து பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம். பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளத்திலே நீ காலம் ஃபுல்லா வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறியான்னு அப்பப்போ புருஷனை வந்து கடிஞ்சுக்கிறாங்க ஹீரோயின் விஜயலட்சுமி. இன்னொரு பக்கம் புருஷனுக்கு ஒத்தாசையா இருக்குதோ இல்லையோ, நமக்கு சிறுவாணி செலவுகள் மற்றும் சேமிப்புக்கு வேணும்னு சொல்லி டெய்லரிங்கு, சீட்டு போடுறது, இந்த இப்போ ம மல்டி லெவல் மார்க்கெட்டிங், ஒருத்தர் சேர்த்து விட்டா ஒரு அமௌண்ட் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஸ்கீம்ல எல்லாம் சேர்ந்து இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க விஜயலட்சுமி. இதுல பிள்ளைங்களுக்கு படிப்பு செலவு, சேமிப்பு எல்லாம் பாத்துக்கிறாங்க. ஒரு பக்கம் இவர் பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளத்தை கொடுத்துட்டு சம்பளம் வாங்கின அன்னைக்கு ஒரு பீர் அடிச்சா உலகமே நம்ம கையில இருக்குங்கிற மாதிரி அப்பா அடான்னு மூச்சு விட்டுட்டு அப்பப்போ ஊருக்கு ஃபோன் போட்டு, டேய் இப்போ எவ்வளோடா ஏக்கரா போகுது அப்படின்ட்டு காளி வங்கட்டுக்கு ஃபோன் போட்டு கேட்டு ஊர்ல இடம் வாங்கி அதுல விவசாயம் பண்ணணும் பின்னாட்கள்ல அப்படிங்கிறது இவருடைய லட்சியமா இருக்குது. ஆனா இதுக்கு ஆப்போசிட் விஜயலட்சுமியோட லட்சியம் லட்சியம் பிள்ளைங்களை பெரிய படி படிக்க வைக்க நம்ம சிட்டியில இருந்தாதான் முடியும், அதனால சிட்டிலே இருக்கணும், ஒரு ஃபிளாட்டை வாங்கணும், அதுல குடியேறணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. இந்த ரெண்டு பேருக்கும் இந்த விதத்துல இந்த விஷயத்துல மட்டும் இல்லைங்க, இன்னும் ஏகப்பட்ட விஷயத்துல ஏழாம் பொருத்தம். ஆனா ரெண்டு பேரும் அப்பப்போ அடிச்சுக்கிட்டா அன்று இரவோ பகலோ அவங்களுக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சிகரமான நாளா இருக்குது. அதை டயலாக்லையும் சொல்றாரு முனிஷ்காந்த். நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டா அதுக்கப்புறம் இப்படி சேர்ந்து இருக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல வழக்கத்தை விட அப்படின்னு கேட்கிறாரு. அந்த மாதிரி படம் போயிட்டு இருக்கிறப்போ ஒரு நாள் ஒரு நாள் நல்ல நாள், சரஸ்வதி பூஜை மாதிரி ஒரு நாள்னு வச்சுக்கோங்களேன். சரஸ்வதி பூஜை தான் நினைக்கிறேன். தோரணம் கீரணம்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். ஏங்க வீடை கிளீன் பண்ணாம இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்க, முதல்ல வீடை கிளீன் பண்ணுங்க, பரன் மேல இருக்கிற அருவமனை அதெல்லாம் எடுங்க, பூஜை பண்ணணும் அப்படிங்கிறாங்க விஜயலட்சுமி. விஜயதசமிக்கு பூ பூஜை போடுறதுக்காக இவர் மேலே ஏறுறாரு. ஏறுறவர் ஒரு ட்ரிங்கு பட்டியை பார்க்குறாரு. அதுல தான் அப்பாக்களோட நினைவு, தன் அப்பாவோட நினைவு, சிவபுண்ணியம் அவங்க அப்பா யாருடான்னு பார்த்தீங்கன்னா வேலராமமூர்த்தி.
ஏ எங்க அப்பா பாரு சிவபுண்ணியம் இதெல்லாம் பண்ணியிருக்காரு. ஆமா, அவங்க அப்பா பேரு தான் சிவபுண்ணியம், அந்த ஆளால நமக்கு எந்த புண்ணியமாவது உண்டானு அழுத்துக்கிறாங்க விஜயலட்சுமி. கீழே இறக்குறாரு அந்த ட்ரங்கு பெட்டியை. அது உள்ளார ஒரு பத்திரம். அந்த பத்திரம் இவங்க அப்பா ஊர்ல இருந்து வந்து இங்க வந்து மெட்ராஸ்ல ஒரு எலக்ட்ரானிக் கடை வச்சிருக்கிறாரு. அதை ஊர்ல ஏதோ ஒரு வேலையா பெரிய பண்ணையாரு கொடுத்து கொடுத்து சிவந்தகரன் கொடுத்து கொடுத்து தீர்ந்தகரமா போனதுனாலதான் இந்த சிவபுண்ணியங்கிற பேரை கேட்டாலே மருமகள் விஜயலட்சுமி, அவர் இன்னைக்கு நோ மோர், ஆனாலும் மருமகள் விஜயலட்சுமிக்கு பொத்துக்கிட்டு வருது இல்லைங்களா. எந்த புண்ணியமும் பண்ணல, அவர் பேரு சிவபுண்ணியமா அப்படின்றது நம்ம குடும்பத்துக்கு என்னங்க பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு. இப்போ அப்பா மட்டும் இல்ல, புள்ளையும் ஓட்டுறாங்க அப்பப்போ, உன்ன மாதிரி ஒரு ஆம்பளை உலகத்துல உண்டா, கையால் ஆகாத ஆம்பளை அப்படின்ட்டு. இப்போ அந்த பத்திரத்தை எடுத்துட்டு போய் அவங்க அப்பா ஒரு சேட்டுக்கு கொடுத்தாரு இல்லையா, அவரு தான் அந்த பத்திரத்தை எழுதி கொடுத்துருக்கிறாரு. இந்த சேட்டு வேலைக்காக வந்தவர். இன்னைக்கு வந்து பல பிரான்ச்சுகள் வச்சிருக்கிறாரு அவர் அந்த கடையை வச்சு. அந்த இடத்துக்கு போய் இந்த மாதிரி எங்க அப்பா கொடுத்த உயில்னோன்னா அந்த சேட்டு வாங்கி பார்த்துட்டு பத்து நாள்ல உனக்கு ஒரு கோடி ரூபா தரேன், நீ போ, போயிட்டு வா, நான் அது வரைக்கும் பாம்பே போயிட்டு வர வேண்டியிருக்கு, நீ ஈவினிங் போறேன்னு கிளம்புறாரு. போனவர் திரும்பி வந்து ஒரு கோடி ரூபா செக்கை கொடுக்குறாரு. அந்த செக்கை தொலைச்சிட்டு சிவபுண்ணியத்தோட மகன் நம்ம முனிஷ்காந்த் படுற பாடு. அதுவும் இவ்வளவு காசு வரணும் முன்கூட்டியே கடனை வாங்கி தான் தம்பிக்கு சீரெல்லாம் கல்யாண சீரெல்லாம் பெருசா பண்ண அக்கா விஜயலட்சுமி கடன்காரங்கள்ட்ட மாட்டு சிக்கி தவிக்க, மனைவியோட ஏச்சுக்கும் பேச்சுக்கும் பயந்து ஃப்ரெண்டுங்களோட ரூமுக்கு, அதாவது கோடங்கி அப்புறம் குரோஷியோட ரூமுக்கு வந்து ஆட்டோ டிரைவர் குரோஷியோட ரூமுக்கு வந்து அடைக்கலமா வர, வாட்ச்மேன் கோடங்கி ஆட்டோ டிரைவர் குரோஷியோட ரூம்ல வந்து அடைக்கலமா வர நம்ம முனிஷ்காந்த் திரும்பி மனைவியோட இணைந்தாரா? காணாமல் போன செக்கு கிடைச்சிதா? செக்கு காணாமல் போன என்ன, காணாமல் போனா என்ன, செட்டுட்டு இன்னொரு செக்கு வாங்க வேண்டியதானே அப்படின்னா அங்கதாங்க ட்விஸ்ட்டு. அது என்ன ட்விஸ்ட்டு, ஏது ட்விஸ்ட்டு? முனிஷ்காந்த் தப்பித்தாரா பிழைத்தாரா? இந்த படம் ரசிகர்கள்ட்ட தப்பி பிழைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா தப்பி பிழைக்கும். ஏன்னா நாம் எல்லாருமே, அதாவது எழுபது சதவீதம் பேர் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை middle class வாழ்க்கை தான். ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் பேர், ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் பேர் ஏழ்மையான வாழ்க்கை, அப்பர் மிடில், லோயர் மிடில், இல்லை லோயர் கிளாஸ், அதுக்கு மேலே அப்பர் கிளாஸ் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் கூட இருக்காது இல்லைங்களா. அப்படி பார்த்தா இந்த படம் middle class அத்தனை பேரும் பார்க்க வேண்டிய படம். நமக்கும் கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுத்தா அதை சரியா பயன்படுத்திக்காம எத்தனையோ இழந்திருப்போம் இல்லையா. அதை பார்க்குறப்ப இந்த படத்தோட நமக்கும் ஒட்டி உறவாட தோணுது. அந்த விதத்துல middle class என்ன ரொம்பவே கலந்துருக்கு கவர்ந்துருச்சு. அதுக்கு மெயின் காரணம் முனிஷ்காந்த், விஜயலட்சுமி, காளி வெங்கட், ராதா ரவி. ராதா ரவி பார்த்தீங்கன்னா ஒரு டிடெக்டிவ் ஆஃபீஸரா வந்து அவருடைய மனைவி ச சைக்ரியாட்டிஸ்ட் மாளவிகா அவங்க மூலியமா இந்த விஷயத்துல எப்படி ரோல் பண்றாரு முனிஷ்காந்த் செக்கு தொலைச்ச விஷயத்துல அப்படிங்கிறத நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுங்க. அது மாதிரி கோடங்கி வடிவேலு, வேல ராமமூர்த்தி, இப்படி நிறைய பேர் இந்த படத்துல இருக்கிறாங்க. எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி இந்த படத்துல வந்து கடுகு சுப்பிரமணியம் அவரு எல்லாருமே சிற கடுகு அவர் எல்லா கேரக்டருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை கிஷோர் முத்துராமலிங்கம் வேற லெவலில் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து பாராட்டியே ஆகணும். இந்த படத்தை வந்து மறைந்த Axess film factory Delhi Babu அவருடைய பேனரில் தேவ் அவருடைய உறவு பையன் வளர்ப்பு மகன் தேவ் நடிகரும் கூட அவர் அவர் தயாரிச்சிருக்கிறாரு. அவர் கூட இணைந்து கேவி துரை அவரும் தன்னுடைய பேனர் சார்பில் இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாரு. உண்மையாகவே வேற லெவல் படம். இந்த படத்துக்கு சுதர்சன் சீனிவாசன் வந்து ஒளிப்பதிவு செய்திருக்கிறாரு. பிரணவ் முனிராஜ் மியூசிக் போட்டிருக்கிறாரு. அருமையாக பண்ணியிருக்கிறாரு. சான் லோகேஷோட படத்தொகுப்பு படத்துக்கு படம் பிரமாதமாக இருக்குதுன்னா அது காரணம் சான் லோகேஷோட படத்தொகுப்பு, பக்கா தொகுப்பு, எம்எஸ்பி மாதவனோட ஆர்ட் டைரக்ஷன், டான் அசோக்கோட ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே சிறப்புங்க. ஜே நந்தாவோட காஸ்டியூம் கூட மிடில் கிளாஸ்க்கு எப்படிப்பட்ட காஸ்டியூம் இருக்குங்கிறத ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. உண்மையாகவே கேவி துரை தேவ் இவங்களுடைய தயாரிப்பில் கிஷோர் முத்துராமலிங்க இயக்கத்தில் முனிஷ்காந்த் விஜயலட்சுமி நடிச்சிருக்கிற, முனிஷ்காந்த் விஜயலட்சுமி காளி வெங்கட் இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிற இந்த middle class middle class அத்தனை பேரும் பார்க்க வேண்டிய படம். Middle Class மட்டும் இல்லை, அப்பர் கிளாஸ் லோயர் கிளாஸ் அத்தனை பேரும் பார்க்க வேண்டிய படம் அப்படிங்கிறத சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில் பத்துக்கு ஏழு புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து, டெக்னிக்கலுக்கு இல்லைங்க, அருமையான கதையோட்டத்துக்கு கதைக்கு ஏழு புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.